நான்கு ஆண் நண்பர்களோடு ஆறு முறை மது வாங்கி குடிச்சிருக்காங்க. நம்ம ஊர்ல குப்புசாமி முனிசாமி குடிக்கிற குவார்டர்ல மூணு குவார்டர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த ஐடி இளைஞன், இங்க வாடா, என்ன இதுக்கு அவன் ஃபாலோ பண்றான்?
அதுவும் கார் முன்னாடி போய் வந்து ஆ ஊன்னு கத்துற அந்த மது போதை உச்சத்துல ஒரு நடிகை பண்ணக்கூடிய வேலையை செய்யலாம்.
ஆமா ஆமா ஆமா, நடிகை தாங்க பண்ணுவாங்க, அப்ப குடும்ப பெண்ணா பண்ணுவாங்க. லட்சுமி மேனனும் ஒரு ஆண் நண்பர்களோடு வந்து மது குடிப்பதை பரிகாசம் செய்கிற ஐடி இளைஞன் கடத்தப்படுகிறான்.
அதான் ஏன் சார்? ஏன்னா பார்லேயே வந்து சரி நல்லா அடிச்சிருக்காங்க, ரத்தம் வந்திருக்கு. அப்புறம் கார் எடுத்துன்னு வெளியே போனா அந்த ஊழியர் அப்போ வெரைட்டி போய் அடிச்சிருக்காங்க. அப்புறம் தனியா போதை பார்த்து கார்ல வந்து கடத்திருக்காங்க. எதுக்கு இவ்வளவு வெறி சார்?
மக்கள் கொண்டாடுகிறார்கள், தன்னை மிகப்பெரிய லேடி சூப்பர் ஸ்டாராக நினைக்கிறார்கள் என்ற அகங்காரமும் திமிரு வந்தது. சுகேஷ் சந்திரா, பல நடிகைகள் அவனுடைய பண்ணை வீட்டுக்கு வராத நடிகைகளே கிடையாது. அதே கதை தான். கூலிப்படையை சேர்ந்தவன் ஏதோ ஒரு வேலைக்காக லட்சுமி மேனனோடு தொடர்புல இருந்திருக்கு. அவன் தான்
மூன்று பேர் மாட்டிக்கிட்டாங்க. இவங்க மட்டும் தலைமறைவா இருக்காங்க, போலீஸ் தேடுது அப்படின்னு சொல்றாங்களே சார்.
இல்லை போலீஸு நீங்கள் முன்ஜாமீன் வாங்கிருங்க, நாங்கள் பின்னாடி பிடிச்சிக்கிறோம்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் ஐயா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு பரபரப்பா பேசப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்கி, சுந்தரபாண்டியன் போன்ற படங்களை நடிச்சு மக்களோட மனதை வந்து கவர்ந்து இழுத்தவங்க தான் lakshmi menon அவர்கள். இப்போ அவங்க வந்து எர்ணாகுளத்துல ஒரு பார்ல போய் ஒரு பிரச்சனை ஆகி இப்போ சர்ச்சைக்குரிய விஷயத்த மாட்டிட்டு இருக்காங்க. இப்போ தலைமறை வர இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னங்க ஐயா?
ஒரு நட்சத்திர விடுதியில் உள்ள ஒரு மதுபான பார்ல ஒரு உதவியாளர், பெண் உதவியாளர், நான்கு ஆண் நண்பர்களோடு அந்த அம்மா மது குடிக்கிறாங்க.
சரி,
அதே பார்ல ஒரு ஐடியில் வேலை பார்க்கிற ஒரு வசதி படைத்த ஒரு இளைஞனும் மது குடிக்கிறார். இந்த இரண்டு பேருக்கும் அருகருகில் உள்ள மேசை. அப்போ இந்த ஐடி ஊழியர் lakshmi menon டேபிள் டேபிளை மேசையை கண்காணித்தபடியே இருக்கிறார். அவருக்கு lakshmi menon மீது ஒரு ஈர்ப்பு, நடிகை, அது இயல்பா எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஈர்ப்பு தான்.
ஒரு நடிகை இல்லையா அந்த இடத்துல?
அப்போ lakshmi menon அந்த ஆண்களுக்கு இணையாக நீங்க ஆறு முறை மது வாங்கி குடிச்சிருக்காங்க.
ஆறு முறை
ஆறு முறை. அதாவது பார்ல ஒரு லார்ஜ், ஒரு ஸ்மால், ஸ்மால்னா நாற்பத்தஞ்சு மில்லி, லார்ஜ்னா தொண்ணூறு மில்லி. என்ன இவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறாருன்னா நண்பர்கள் சொன்னதை நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் போய் பார்ல டெஸ்டெல்லாம் பண்ணலை, சரியா? அப்போது இதை ஆறு முறை வாங்கி குடிச்சதுல ஆறு லார்ஜ். ஆறு லார்ஜ்னா நம்ம ஊரில் குப்புசாமி முனிசாமி குடிக்கிற குவார்ட்டரில் மூணு குவார்ட்டர். எவ்வளவு?
மூணு கோடி
மூணு குவார்ட்டர். அப்போ இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த ஐடி இளைஞன் நீங்க என்ன சொல்லியிருக்கிறா, அந்த பார் சப்ளை பண்ணுவார்ல, சப்ளையாளர்கிட்ட வந்து கேட்டிருக்காரு, இந்த நடிகை இந்த அம்மா என்ன இவ்வளவு சரக்கு அடிக்குது ஆ அப்படின்னு. இதை அவன் வழமையாக வருவாங்க, எப்பவுமே ஒரு ஆறு எட்டு லாட்ஜ் சாப்பிடுவாங்க. யார் சொல்லியிருக்கா? அந்த பார்ல இருக்கிற சர்வன் சொல்லியிருக்கிறான்.
சர்வன்ட் சொல்லி
அப்போ அந்த அம்மா பார்த்துருக்கு, நம்மளை காமிச்சு பேசுகிறாங்களே, ஆ இங்கே வாடா, யார
அந்த சர்வெண்ட்டை
சர்வண்ட, என்ன அவன் என்ன கேட்குறான், இல்லை எவ்வளவுமா நீங்கள் ரெகுலராக வருவீங்களா, எவ்வளோ லார்ஜ் சாப்பிடுவீங்க, ஆ இப்போ ஆறு லார்ஜ் சாப்பிட்ருக்கீங்க, இன்னும் சாப்பிடுவீங்களா, இப்படி கேட்டாருமா. ஆ அவன் எதுக்கு என்ன கேட்குறான், என்ன எதுக்கு அவன் ஃபாலோ பண்ணுறான், அவன் வேறு டேபிளே உட்கார சொல்லு, எனக்கு அருகில் இருக்கிற மேசையில் உட்கார மாட்டான்னு சொல்லு, அவனை நான் போக முடியாது, இது எனக்கான உரிமை, நானே நீங்கள் கொடுக்குற அதே ரூபாய் நோட்டுகளை நானும் கொடுக்குறேன். இந்த அம்மாவோடு இருக்கிற ஒரு மூ மூன்று நான்கு உதவியாளர்கள் அவனை வேற டேபிள் போட, எனக்கு அவனை பார்த்தா பிடிக்கல, அடித்ததெல்லாம் இறங்கிருச்சு, ஆ அவனை வே வே வேற டேபிள் போக சொல்லு. உடனே பெரிய பார்கள் எல்லாம் பவுன்சர் இருப்பான், நம்ம விஜய்க்கு சீமானுக்கெல்லாம் இருக்கிறதை போல. ஆ பாரில் இருப்பான், தடி தடி ஆளுங்க இருப்பான். குடிச்சு குடிச்சிட்டு ரகலை பண்ணீங்கன்னா அப்படியே தூக்கி வெளியே வீசிடுவான். விஜய் இப்போ ஆ அப்போ அவனை தூக்கி வெளியே வீசுங்கிறாங்க.
டிவிக்கு மாநாட்டில் பண்ண மாதிரி. சரி,
இல்லைம்மா, அவரும் உங்கள் ரெகுலர் கஸ்டமர், அவரும் இங்கே வாடிக்கையாளர், நீங்கள் வாடிக்கையாளர் கூட அவரும் வாடிக்கையாளர். இல்லை நான் அவர்களை நான் அவனை பார்த்துக்கிறேன். அப்போது பாரில் சண்டை முடிந்து வெளியே வர்றாங்க. வெளியே வந்து அவன் கார் எடுக்கிறான். காரை போய் இந்த மாதிரி தடுக்குது, மறிக்குது. இவனை நம்ம காரில் கடத்துக்கடா. நடிகை சொன்னால் செய்வதற்கு அஞ்சு பேர் இருக்கான்.
அதுவும் கார் முன்னாடி போய் வந்து ஆ ஊன்னு கத்துற அந்த மது போதை உச்சத்துல ஒரு நடிகை பண்ணக்கூடிய வேலையை செய்யலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நடிகை தாங்க பண்ணுவாங்க. அப்போ குடும்ப பெண்ணா பண்ணுவாங்க? ஆ இல்லை, அது நீங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒல்லி பிச்சா நடிகை ஒரு ஃபுல் பாட்டில் அடிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க.
ஆனா படத்துல மட்டும் ஹோம்லி கேர்லா இருக்காங்களே சார்,
அந்த பார்த்தா குழந்தை நட்சத்திரமாக இருக்கும், அது பேசுகிறத குழந்தை மாதிரி தான் பேசும். ஆ அந்த நடிகை எவ்வளோ பாட்டில் அடிக்குமா?
ஒரு ஃபுல் பாட்டில்.
ஃபுல் பாட்டில் அடிக்கும். நான் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பு பல நட்சத்திர ஹோட்டலில் ப்ரெஸ் மீட் நடக்கும் போவேன். பல நண்பர்களோடு நான் பத்திரிகையாளர் நண்பர்களோடு ப்ரெஸ் மீட்டுக்கு போகிறது தான். அப்போ ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் பெரிய பெரிய ஏற்றுமதியாளர்கள் தான் அங்கே தான் ப்ரெஸ் மீட் நடத்துவோம். நான் சொல்றது ஒரு ரெண்டாயிரம் வாக்கில் பல நடிகைகள் தள்ளாடி தள்ளாடி அரசியல் புகழ்பெற்ற நடிகைகள்லாம். நீங்கள் கேட்டீங்கல்ல, ஆ இந்த கேள்விக்கு தான் பதில். ஒரு நடிகை எப்படிங்க இருப்பாங்க? நடிகை தான் அப்படி இருப்பாங்க. நான் சொல்லுகிற நடிகை இன்னைக்கு ஒரு பெரிய கட்சியில் இருந்தாங்க, அதுக்கு முந்தி காங்கிரஸில் இருந்தாங்க, அதுக்கு முந்தி திமுகவில் இருந்தாங்க. அந்த நடிகை தள்ளாடி போதையில் நடந்து போவதை பலமுறை நான் பார்த்தேன். இதெல்லாம் தான் நடிகைகள். மது இல்லாமல் நடிகைகள் இரவுல குத்தாட்டம், பண்ணை விட்டு பார்ட்டி, இதெல்லாம் சகஜமான விஷயம்தான். இப்போ இந்த கலாச்சாரப்படி லட்சுமி மேனனும் ஒரு ஆண் நண்பர்களோடு வந்து மது குடிப்பதை பரிகாசம் செய்கிற ஐடி இளைஞன் கடத்தப்படுகிறான். நீங்க இதுல என்ன நடந்தது பெங்களூர்ல? தர்ஷன் தன்னுடைய ரசிகனை கொலையே பண்றான். அவன் தாக்கப்படுவதை அந்த தர்ஷன் தர்ஷனுடைய காதலி, மனைவி அல்ல காதலி, நீங்க அந்த போனை பார்த்துட்டு அவனை அடி உத, அவன் என்னை அசிங்கமா எழுதிட்டான் இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில். கொல்லப்பட்டான், கொலை செய்யப்பட்டான். அதுக்காக தர்ஷன் ஜெயிலில் இருக்கார். கர்நாடகாவில் ஒரு பெரிய நடிகர். இப்போ அதே போலதான் lakshmi menon. lakshmi menon தன்னுடைய ஆண் நண்பர்களோடு தன்னை பரிகாசித்த அந்த ஐடி ஊழியரை கடை, அதாவது அவன் க நாலஞ்சு பேர் சேர்ந்து அவன் கார்லேருந்து இவங்க காரை கடத்துறாங்க. அவன் ரோட்டில் போகிறான், இவங்க ரோட்டில் போகிறாங்க, பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போய்.
அதான் ஏன் சார்? ஏன்னா பார்லயே வந்து சரி நல்லா அடிச்சிருக்காங்க, ரத்தம் வந்திருக்கு. அப்புறம் கார் எடுத்துன்னு வெளியே போனா அந்த ஊழியர் அப்போ வெரைட்டி போய் அடிச்சிருக்காங்க. அப்புறம் தனியா போதை பார்த்து கார்ல வந்து கடத்திருக்காங்க. எதுக்கு இவ்வளவு வெறி சார்?
இல்லை, அது அந்த அம்மா இயல்பாகவே லட்சுமி மேனனுக்கு ஒரு திமிர் பிடிச்ச பெண்ணுன்னு சில மூத்த சினிமா பத்திரிகையாளர் என்கிட்ட சொன்னாங்க. அப்போ அந்த திமிரு, அப்புறம் ப்ளஸ் பணம், இதெல்லாமே கண்ணை மறைச்சிடும். ஏன்னா ஒரு படம் ரெண்டு படத்தில் நீங்கள் நடிச்சிட்டாலே இவர்களுக்கு என்ன வந்துடும்? ஒரு தன்னை ஒரு மிகப்பெரிய பிரம்மம் நினச்சிக்குவாங்க. தன்னை மக்கள் கொண்டாடுகிறார்கள், இளைஞர்கள் கொண்டாடுகிறார்கள், தன்னை மிகப்பெரிய லேடி சூப்பர் ஸ்டாராக நினைக்கிறார்கள் என்ற அகங்காரமும் திமிரு வந்து. இதே நடிகை சாதாரணமாக ஒரு அரசு அலுவலகத்துக்கு போனால் ஒரு ஒரு நாள் எட்டு மணி நேரம் வேலை பார்த்தா ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுப்பான். உயர் படிப்பு படிச்சிருந்தா ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுப்பான். ஆனால் இருபது லட்ச ரூபா அந்த அம்மாவுக்கு ஒரு படத்துக்கு எவ்வளோ சம்பளம்? இருபது லட்சம். அப்போ முப்பது லட்சம், இப்படி இப்போ ஐம்பது லட்சம் பணம் கொடுத்தா திமிரு வரத்தானே செய்யும். ஆண்கள் மட்டுமே கலந்து கொள்ளுகிற மதுபான விடுதியில ஆண்களுக்கு இணையாக மது குடித்துட்டு கொட்டமடிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க சமூகம் சீர்கெட்டு போச்சிருந்தா இதை எடுத்துக்கணும்.
ஆனா அப்படிப்பட்ட நடிகைக்கு தான் ஒரு கொஞ்ச காலமா வந்து தமிழ் சினிமாவில் வந்து வாய்ப்பே இல்லாம போயினாங்களே சார், வாய்ப்பே கிடைக்காம.
இல்லை, அதான் அது இப்போ திரைப்பட உலகம் எப்படி இருக்குன்னா பிரம்மாண்ட படங்கள் தான் இப்போ வருது. ஐம்பது வயதான திரிஷாவை தான் கதாநாயகியாக போடுறான். அது ஒரு அது ஒரு வகையான அரசியல். மணிரத்னம் பல பல ஆட்கள் வந்து அது முழுக்க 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 தன் இனம் சார்ந்த தமிழச்சியை சினிமாவில் நடிக்க முடியாது. கேரளாவை சேர்ந்த நடிகைகள், கர்நாடகாவை சேர்ந்த நடிகைகள், ஆந்திராவை சேர்ந்த நடிகைகள் தான் தமிழச்சிகளை தமிழ் திரை உலகத்தில் பாடகியும் இல்லை, நடிகைகளும் இல்லை, நடிகர்களும் இல்லை, கதை வசன கர்த்தாக்களும் இல்லை. ஜெயமோகன் எங்க கேரளாவிலேருந்து இங்கே வந்து எழுதுறான் கதை வசன சுஜாதா படம், சுஜாதா இருந்தார். அதே போல் நம்ம சங்கர் படத்துக்கு, அட்லி படத்துக்கு, குட்லி படத்துக்கெல்லாம் கேரளாவை சேர்ந்த ஜெயமோகன் தான் கதை வசனம். அன்புமணி மகனுக்கு ஒரு படம் எடுப்பதற்கு நீங்கள் நாற்பது லட்ச ரூபா கொடுத்து, யார்? அன்புமணி ஐயா ராமதாஸ் மகன் அன்புமணி ஒரு படம் தன்னை பற்றி எடுப்பதற்காக கதை ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு நாற்பது லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. யாருக்கு? ஜெயமோகனுக்கு. அப்போ இவர்கள் தான் இந்த தமிழ் திரை உலகத்தை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். தமிழன் தமிழச்சி ஒரு ஆள் இல்லை. இளையராஜா பாரதி ராஜாவே தமிழன் தமிழச்சிக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் பல lakshmi menon தமிழ்நாட்டில் வந்து தமிழர் தலையில் மிளகா அரைக்கிறது.
ஐயா, இப்போ இந்த lakshmi menon அவர்களை பத்தி ஒரு தகவல் வெளி வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த நான் அவங்க நண்பர்களும் சேர்ந்து அந்த ஊழியர் தாக்குனாங்க பாத்தீங்களா, அதுல ஒருத்தர் பேர் வந்து மிதுன் மோகன். அவர் வந்து ஒரு கூலிப்படையை சேர்ந்தவர், அவர் லிங்க் உள்ளவர். ஆனா அப்படிப்பட்டவங்களோட எப்படி ஒரு நடிகைக்கு வந்து லிங்க் கிடைச்சிருக்கு அப்படின்னு கேள்வி வந்து எழுந்துட்டு இருக்கீங்க.
ஆ இல்லைங்க, அதாவது சமூக விரோதமாக பணம் புரளக்கூடிய நபர்கள் தான் லட்ச லட்சமாக செலவு பண்ணுவோம். யாருக்கு? நடிகைகளுக்கு. இப்போ சுகேஷ் சந்திரா பல கோடி ரூபாய் ஊழல், அவன் அரசு ஒப்பந்தங்களை எடுத்து தரேன்னு சொல்லி பல பேர்கிட்ட நம்ம டிடிவி தினகரனுக்கு ரெட்டைலை வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு நூறு கோடி ரூபாய் வாங்கிட்டான் சுகேஷ் சந்திரா. பல நடிகைகள் அவனுடைய பண்ணை வீட்டுக்கு வராத நடிகைகளே கிடையாது. இந்த பணத்தை பல கோடிய நடிகைகளுக்காக செலவு பண்ணும். அவன் சிறையில் இருக்கிற பொழுதே நடிகை போய் பார்த்துட்டு வரான். எங்க? திகாரி ஜெயிலில் போய் பார்த்துட்டு வர்றான். அப்போ இது போன்ற சமூக விரோதிகள் தான், சட்டவிரோத விரோதிகள் தான் என்ன பண்ணுவான், இந்த நடிகைகளுக்கு செலவு பண்ணுவான்.
நடிகைகளோட லிங்க்ல இருப்பாங்க.
நீங்க தாவூத் இப்ராஹிமுடைய துபாய் அரண்மனைக்கு போகாத பாலிவுட் நடிகைகளே கிடையாது. ஏன்? கோடிகளை அப்படியே தூக்கி வீசுவான். அதே கதை தான் லட்சுமி மேனனோடு ஒரு கூலிப்படையை சேர்ந்தவன் ஏதோ ஒரு வேலைக்காக லட்சுமி மேனனோடு தொடர்புல இருந்திருக்கு. அவன் தான் எவ்வளோ வீசுவான், கோடிகளை லட்சங்களை வாரி இறப்பான். நீங்கள் அந்த பாருக்கு அஞ்சு பேர் போய் தண்ணி அடிச்சிருப்பாங்க, ஒரு லட்ச ரூபா பில்லு இருக்கும். எவ்வளவு? ஒரு லட்ச ரூபா பில்லு இருக்கு. ஒரு லட்ச ரூபாய் யாராவது செய்ய முடியுமா? அது மாதிரி பல நாள் செய்யக்கூடிய நபர்கள் யாரு? சட்டவிரோதமாக சமூக விரோதமாக சம்பாதிக்கப்படுகிற அரசு ஒப்பந்தங்களை போலி பேரில் எடுக்கக்கூடிய இப்படி பல ஆட்கள் தான் நடிகைகளுக்கு லட்சக்கணக்காக செலவு பண்ணுவான். அப்போ கூலிப்படையை சேர்ந்தவர்கள் தொடர்புல இருப்பது என்பது ஒரு பெரிய அதிசயம் இல்லை. சுகேஷ் சந்திராவுக்கு அண்டர் கிரவுண்டு அத்தனை தாதாக்களையும் தெரியும். ஹாலிவுட்டில் பாலிவுட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகைகள் அவனுக்கு தோழிகள். அப்போ அதே தான் lakshmi menon கதையும்.
ஓகே சார், இந்த பிரச்சனையில வந்து நான்கு பேர் சம்மந்தப்படுது, மூன்று பேர் மாட்டிக்கிட்டாங்க. இவங்க மட்டும் தலைமறைவா இருக்காங்க, போலீஸ் தேடுது அப்படின்னு சொல்றாங்களே சார்,
இல்லை போலீஸு நீங்கள் முன்ஜாமீன் வாங்கிருங்க, நாங்கள் பின்னாடி பிடிச்சிக்கிறோம்.
போலீஸே சொல்லியிருக்காங்க.
ஆமாம், பல இடங்கள் அப்படி தான் நடக்கும். ஏன்னா நடிகைக்கு பல அரசியல் மட்டும் தொடர்பு இருக்கும், அரசியலில் பல தொடர்பு இருக்கும். அந்த தொடர்புகளின் மூலம் அவர் பாதுகாக்கப்படுகிறார். இதுதான் நம்ம நாட்டில் ஒரு சாதாரண விஷயம்.
ஓகே சார், இப்போ இந்த கேஸ்ல வந்து இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்களா இல்லை இந்த கேஸ் அப்படியே மூடிடுவாங்களா சார்?
இல்லை முன்ஜாமீன் வாங்கிட்டாங்களே, முன்ஜாமீன் வாங்கியாச்சு. நீதிமன்றத்தில் சரணடைய சரணடைஞ்சா இரண்டு நபர் ஜாமீன் அப்படியே வெளியே வந்துடலாம், அவ்வளோதான். வழக்கு சாட்சிகள் கலைக்கப்படும். வழக்கில் நடிகை இல்லை எவ்வளோ வேணால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அதிகாரம் மட்டம் இருக்கும், அரசியல் மட்டம் இருக்கும், பல செல்வாக்கு இருக்கும்.
அப்ப இங்க நடிகைக்கு ஒரு சட்டம், சாமானிய மக்களுக்கு ஒரு சட்டம்.
அதுதான் அம்பிகா, ராதா, சரசம்மா மூணு பேரும் எம்ஜிஆர்கிட்ட போய் காலில் உட்காந்து அழுகிறாங்க. எங்களுக்கு ஏவிஎம் ஸ்டுடியோ போல ஒரு ஸ்டுடியோ கட்டணும்னு ஆசை சேட்டா, அவர் அந்த அவர் மலையாளி, ஆனால் மலையாளிக்கு உணர்வுலாம் அவருக்கு இல்லை. இவங்க சரசம்மா, அம்பிகா, ராதா. அப்போ திருநாவுக்கரசு ஹவுசிங் போர்டு மினிஸ்டர். சரிப்பா, உங்களுக்கு ஒரு ஒரு நிலம், ஹவுசிங் போர்டு நிலம் வளசரவாக்கத்தில் ஐந்து ஏக்கராக கொடுக்கப்பட்டது. அதுதான் ஏஆர்எஸ் கார்டன். அதுக்கு எதிர்த்து வீதிக்கு பேர் ஏஆர்எஸ் ஸ்ட்ரீட். அம்பிகா, ராதா, சரசம்மா. ஒரு வீதியே இருக்கு. ஒரு வீதியை அவங்க வீடு இருக்கிற வீடு இருக்கிற ராதாவுடைய வீடு இருக்கிற பகுதி. இப்போ அது அந்த அம்மா பல ஆயிரம் கோடிகளுக்கு சொந்தக்காரி. அம்பிகா ராதாவும் பல ஐந்து நட்சத்திர ஹோட்டல் இருக்கு. அந்த வீதிக்கு பேர் ஏஆர்எஸ் ஸ்ட்ரீட்டு, அவங்க ஸ்டுடியோவுக்கு பேர் ஏஆர்எஸ் கார்டன். அப்போ அவங்க காலத்தில் மூப்பனார் தான் அந்த ஸ்டுடியோவுக்கான கட்டுமானங்கள், கம்பி சிமெண்ட்டு எல்லாம் கொடுத்தாரு சொல்லுவாங்க. அப்போது அவர்கள் மீது யாராவது வழக்கு தொடுக்க முடியுமா? ஆ, எம்ஜிஆரும் மூப்பனாருமே அவர்களுடைய கைக்குள்ள. அதாவது சிவாஜி சொன்னார், ராஜீவ்காந்தி பார்ப்பதற்காக காத்திருக்கார். ராஜீவ்காந்தியுடைய நம்பர் டென் ஜன்பத் ரோடு டெல்லியில் நீண்ட நேரமாகியும் இவருடைய நேரம் கடந்த பிறகு, இவருடைய இவர் கொடுக்கப்பட்ட அந்த ஒரு மணி நேரம் அப்பாயின்மெண்ட்டை கடந்த பிறகு காத்திருக்கார். மாடியில் ஏதாவது பெரிய வெளிநாட்டு தூதர்கள் ஏதோ வெளிநாட்டு சம்மந்தமாக பேசிட்டு இருக்கானு மேலிருந்து அம்பிகா, ராதா, சரசம்மா, மூப்பனார் நாலு பேர் இறங்கி வந்தாங்களாம். சிவாஜி மேலே பார்த்தாராம், காங்கிரஸுக்கு அன்று தான் நான் தலைமுழுகினேன்னார். ஆ, என்கிட்ட ஒரு டூயட் பாடுறது கை கொடுக்கறதுக்கு அம்பிகா ராதா நடுங்கி என்னை தொழுவாங்க. ஆனால் மேலேருந்து வரும்போது ஹா எங்கே எப்படி இருக்கீங்க? இதுதான் அரசியல்.
அப்போ அம்பிகாவதி இப்போ lakshmi menon அப்படி பார்க்கலாங்களா?
ஆ, இதுதான் அரசியல். ராஜீவ்காந்தி உயிரோடு இருக்கிற பொழுது விருதுநகர் இப்போ நாடாளு சாரி சட்டமன்றத்துக்கு சீட்டு வேணும். காமராஜ் பேர சீட்டு கேட்குறாரு. ஸ்ரீதேவியுடைய தங்கை கணவர் ரா சஞ்சயும் சீட்டு கேட்குறாரு. சீட்டு யாருக்கு கிடை கிடைச்சிருக்கும்? காமராஜர் பேரனுக்கா நடிகை ஸ்ரீதேவியினுடைய தங்கை கணவர் சஞ்சய் கிடைச்சிருக்குமா?
காமராஜர்னா கிடைச்சிருக்க வேண்டியதானா?
கிடைச்சிருக்கும். காமராஜர் கிடைக்கல. ஸ்ரீதேவி அப்போ காஷ்மீரில் சுற்றுப்பயணத்தில் இருக்கார் ராஜீவ்காந்தி. அப்பாயின்மெண்ட் கேட்டு காஷ்மீர் போகிறாங்க. யார்? ஸ்ரீதேவி. அடுத்த நாள் காலையில் அவர் வேட்பாளராக அறிவிக்கப்படுகிறார். சஞ்சய் ராமசாமி, ராமசாமின்னு ஒரு ஊழல் ஹைகோர்ட் ஜட்ஜ் அவர் இருந்தார். அவர் ரிசைன் பண்ணிட்டு போனார். இதுதான் நடிகைகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் உள்ள தொலை தொடர்பு.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.